தங்கம் வெள்ளம் பட்டு செல்லம், இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, அம்மா பாரு அம்மா பாரு, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே கிடக்க வேண்டியது. இங்க பாரு இங்க பாரு, தங்கப்பட்டு அம்மா பாருங்க.
ஐயோ கர்ம கர்ம கர்ம, தாங்க முடியல கப்பு. எப்ப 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 என்ன நாத்தோட சாமி, கக்குச்சில காலை வைக்க முடியலையே கடவுளே. காலங்காத்தால என்ன ரோதனை.
ஏன் ஆச்சி, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே ஓடியாடுற?
ஏடியா காலை கடனை முடிக்கலான்னு காலங்காத்தாலேயே கக்குச்சுக்கு போனா அங்க காலை வைக்க முடியல பாத்துக்க, ஒரே நாத்தம், கப்பு தாங்க முடியல எப்பா சாமி, வாந்தி வாயில வந்து கொமட்டுது பாத்தீங்க.
ஆஸ்பத்திரி கக்குசுனா அப்படிதான் கிடக்கும். ஆள் ஆளுக்கு ஒண்ணு கட்டியா வச்சிருப்பாவோ, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தா உன்னை யாரு அங்க போக சொன்னது? பேசாம அடங்கிக்கிட்டு அமைதியா உட்கார வேண்டியதானே.
என்னதே அடக்கிட்டு உட்காந்துமா? ஏடி அது எப்படி முடியும்? ஆத்திரத்தையும் மூத்தத்தையா எவனாலேயே அடக்க முடியாதுடியா.
அப்ப தெரியுதுல, பேசாம அமைதியா இருக்கணும். இங்க பாரு, உன் ஒருத்திக்கு மட்டும் இங்க பாத்ரூம் கட்டி வைக்கல, 10 பேர் வந்து போற இடம் இப்படிதான் கிடக்கும். அதுக்குன்னு சும்மா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு நொட்டம் சொல்லிக்கிட்டே கிடப்பியோ.
ஏடியா வரவங்க ஒழுங்கா வச்சிருந்தா அதெல்லாம் நல்லதான் கிடக்கும். ஆனா இங்க அப்படியா கிடக்கு, அந்த வாடை வெளியே வந்து வாந்தி தான் வருது பாத்தீங்க. ஒரு வாய் சாப்பாடு எடுத்து வாயில வச்சு திங்க முடியல. ஆஹா, இது சரிப்பட்டு வர மாதிரி தாயே, நம்மளால இந்த ஆஸ்பத்திரியில ரொம்ப நாளைக்கு உட்காந்துக்க முடியாது பாத்தீங்க. 4 நாளைக்கு நாக்கு தள்ளுது. ஐயோ முதல்ல வீடு போய் சேர முடியாது. என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டுல இருக்கிற சொகுசு மாதிரி வராது பாரு. இந்த மூலையில இருந்து அந்த மூலையில இருக்க உருண்டா கூட என்னைய ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க ஒரு கடிச்சு படுக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது. காலை நீட்டவும் முடியல, கையை நீட்டவும் முடியல, கொச்சு வடி வரி தாங்க முடியல, ஒரு வாய் சோறு எடுத்து திங்க முடியல. எப்ப எப்ப எப்பா என்னால ஒரு நிமிஷம் கூட இனிமேட்டு இந்த ஆஸ்பத்திரியில இருக்க முடியாது. முதல்ல வீடு போய் சேரணும் பாத்தீங்க.
ஆமா, முதல்ல உன்னை எங்கிருந்து விட்டா தானே போவே. நான் சொல்ல வேண்டிய ஒவ்வொரு டைலாக் நீ சொல்லிட்டு கிடக்க பாரு, எல்லாம் ஏன் நேரம்.
டாடியா உனக்கு பின்னாடி குழந்தை பிறந்தவளா மூட்டை பிடிச்ச கட்டிக்கிட்டு அவ ஆத்த வீட்டுக்கு போயிட்டு கிடக்கடி. நீ என்னடா ஆணி அடிச்ச மாதிரி இங்கே உட்காந்து கிடக்க.
ஆமா, எனக்கு ஆசை இல்ல, அதனால தான் நான் இங்க உட்காந்துருக்கேன். ஆளை பாரு, இந்த பாரு ஆச்சி, அவங்களுக்கெல்லாம் நார்மல் டெலிவரி, அதனால தான் குழந்தை பிறந்து 3வது நாளே மூட்டை பிடிச்சி அவள் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு கிடக்காவோ. ஆனா எனக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கல, குறைஞ்சபட்சம் 8ல இருந்து 10 நாளாச்சு இந்த பெட்ல படுத்து தான் கிடக்கணும்.
என்னது 8-10 நாளைக்கா? எம்மாடியா அவ்வளவு நாளா என்னால இருக்க முடியாது தெரியுமா சாமி, ஆளை விடுங்கடியாய். 4 நாளைக்கே நாக்கு தள்ளுது, இதுல 8-10 நாளைக்குல என்னால அவ்வளவு நாள் இருக்க முடியாது. இங்க பாரு, நீ ஒண்ணு செய்ய, உன் புருஷன் இருக்காருல, கூட்டி வந்து பக்கத்துல வச்சுக்க, கூட இருந்து வச்சு பாத்துக்க. நான் வேணா வீட்டுக்கு போறேன், அப்படி இல்லைன்னா சொல்லு உன் மாமியாரை வர வைக்க, அந்த அம்மா உன்னைய பாத்துக்கணும். நான் வேணா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போய் சோறு ஆக்கி வந்து கொடுத்துட்டு அப்பப்ப வந்து மாத்து துணியை கொடுத்துட்டு போறேன்.
இங்க பாராச்சி, என் மாமியார் பத்தி பேசாத, அப்புறம் நான் மனுஷியா கூட இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
பாட்டி அப்படி சொல்ற? மாப்பிள்ளை தம்பி மன்னிச்சு விட்டுட்டாரு, அதனால தானே அந்த அம்மா ஆஸ்பத்திரி வந்தப்ப அமைதியா இருந்தாரு. ஒரு வழியா அப்படியே மருமகளும் மாமியார ராசி ஆயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது தானே, குடும்பமா ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்ல.
ஒரு ஆணியை புடுங்க வேணா, பேசாம அமைதியா இருந்துரு. ஆபரேஷன் பண்ண உடம்பாச்சேன்னு அமைதியா இருக்க பாத்துக்க, சும்மா அதையும் இதையும் சொல்லி ஆத்திரத்தை கலப்பாத.
ரைட்டு விடு, கோவப்படாத. சின்ன பொண்ணு மாத்திரையே போட்டாச்சா?
ஆ போட்டாச்சு நர்ஸ்.
சரி ஓகே. பாட்டியம்மா, டாக்டர் ரவுண்ட்ஸ் வர நேரம் ஆயிடுச்சு. நீங்க இங்க இருக்கிறத பாத்தீங்கன்னா அப்புறம் என்னைய தான் பிடிச்சி திட்டுவாங்க பாத்தீங்க. அவங்க வந்து போற வரைக்கும் நீங்க வெளியே போய் வெயிட் பண்ணுங்க சரிங்களா? இங்கெல்லாம் இருக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். அப்படியே ஆகட்டுமா? ஏமா நெசமா ஒரு நிமிஷமா.
என்ன பாட்டிமா சொல்லுங்க. எம்மாடியா எப்பயாவது இப்பதான் சொன்னா ஆபரேஷன் பண்ணுவாங்களா 8-10 நாளைக்கு ஆஸ்பத்திரியிலே கிடக்கணுமாமே. அதான் தாய் செய்ய நலமா இருக்காவுல, இன்னும் எதுக்கு அவங்களை இங்கேயே வச்சுக்கிட்டு கிடக்கீங்க? வீட்டுக்கு அனுப்பலாம்ல. அத்தனை நாளைக்கு இவங்களை வச்சுக்கிட்டு என்னமா செய்வீங்க? அழகா இருக்கிறவங்கள அம்பட்டு நாள் எங்க ஆஸ்பத்திரியில வச்சுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதான். ஆனா என் பியாத்தி என்ன அம்பட்டு அழகா கிடக்கா, அவளை எதுக்கு அம்பட்டு நாள் வச்சுக்கிட்டு கிடக்கீங்க? வீட்டுக்கு ஒரே அடி அனுப்பி விட்டுலாம்ல. ஐயோ பாட்டி, நான் சும்மா ஒரு பியாச்சிக்கு சொன்னேன், அதுக்கும் நீங்க அப்படியானு கேக்குறீங்க. அப்படி இல்ல, ஒண்ணும் கிடையாது பாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துருக்கல, தையெல்லாம் போட்டிருக்கல, அந்த மருந்து மாத்திரை கொடுத்து அந்த காயெல்லாம் சரியாகணும். 8 நாள் வச்சிருந்து 9 நாள் தையல் பிரிச்சு அனுப்புவோம். அதுக்காக தான் அவங்கள இங்க வச்சிருக்கோம். ஆஹா அப்படியா சங்கதி? சரிதா சரிதா. எங்க காலத்துல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போன பழக்கம் கிடையாது பாத்தீங்களா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி வாசப்படி கூட நாங்க பிரிச்சது கிடையாது. அவ்வளவு ஏன் எங்க பரம்பரையில அத்தனை பேருக்குமே சொக பிரச்சனையா. இவன் ஒருத்திக்கிட்டே ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்திருக்கு. அதனாலதான் எனக்கு ஒரு விவரமும் தெரியல பாத்தீங்க. மன்னிச்சுக்குமா. சரியா சரி சரி, வெளியே வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்து போறாங்க. ஏன்னா ஆஸ்பத்திரியே தெரியல, இவங்களே தைய போடுவாங்களா தைய பிரிப்பாங்களா, இதுக்கு எதுக்கு பேசாம பருத்தி முட்டை குடோன்ல கடந்திருக்கலாம் போல இருக்கே. என்னடி பேத்தி நான் சொல்றது சரிதானா? என்னடி அப்படி மறுக்கிறவா?
எப்படி எப்படி என் பேத்தி என்ன அவ்வளவா அழகாவா கிடக்கா? அவளை எதுக்கு இந்த ஆஸ்பத்திரியில வச்சு கிடக்கீங்கன்னு அந்த அம்மா கிட்ட நீ பேசுனா கேட்டு தான் கிடந்தேன்.
ஏட்டி அதுக்கு இப்படி மூஞ்சி உருன்னு வச்சு கிடக்குவா? அந்த அம்மா சொல்லிச்சுல, அதனால தான் நான் இப்படி சொன்னேன். இப்படி சொன்னா வச்சு நம்மள வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு பார்த்தேன். ஆனா அவங்க விடுற மாதிரி தெரியலையே. சும்மா ஒரு விளையாட்டு தம்பி சொன்னேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ அழகுதே பாத்துக்க, பாக்குறவங்களுக்கு தெரியும்ல நீ எவ்வளவு அழகா இருக்கும்னு. இந்த ஆட்சிக்கு தெரியாதா சொல்லு? நான் போய் உன்னைய குறை சொல்லுவேனா?
அதான் சொல்லிட்டியே, நான் தான் பார்த்தேனே, அப்புறம் என்ன?
நான் சொன்ன மாதிரி கசாயம் குடிச்சு காலையில எந்திரிச்சு கண்ணை முழிச்சு வேலையெல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா உனக்கு சொக பிரச்சனை ஆயிருக்கும், நாமளும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கலாம். இப்ப பாரு, ஆஸ்பத்திரி இருந்துக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டியதா கிடக்கு. என்னட்டு செய்ய? அரே அதெல்லாம் விடு. ஏட்டி டாக்டர் வரும்போது நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு சப்பானி மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து கிடக்காத. நல்லபடியா நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா நட, வேகமா ஓடு.
அப்படியே ஆடு பாடு சொல்லு, இன்னும் என்னன்னு சொல்லணுமோ சொல்லு. இது என்ன ஆபரேஷன் பண்ண உடம்பா இல்ல வேற எதுனாவா சொல்லு பாப்பா. ஆபரேஷன் பண்ணி 4 நாள் தான் ஆகுது, நீ என்னன்னா நட ஓடு ஆடு பாடுன்னு சொல்லிட்டு கிடக்க.
ஏட்டியா அதுக்காக சொல்லட்டி, டாக்டர் பொம்பளை உள்ள வரும்போது நீ சாப்பிட்டுட்டு சப்பானி மாதிரி உட்காந்து கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறமாட்டிக்கு இந்த பொம்பளை பாரு சொங்கி மாதிரி உட்காந்து கிடக்கு, உடம்புல சத்தே இல்ல, இவளை வந்து இன்னும் மருந்து மாத்திரை கொடுக்கும், இன்னும் ஒரு 10 நாளைக்கு இங்கேயே வச்சிருக்கோன்னு சொல்லிவிடுவாவோ. அதுவே நான் சொல்ற மாதிரி நீ இங்கிட்டும் அங்கிட்டுமா நடந்து கிடந்துன்னு வச்சுக்கோ, பரவாயில்லையே இந்த புள்ள நல்லபடியா நடக்குது, உடம்புல சரியாயிடுச்சு போல இருக்கு, அப்ப சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாவோ. அதுக்காக தான் சொன்னேன்.
போதும் போதும், நான் ஆடுறது ஓடுறதுலாம் இருக்கட்டும், முதல்ல நீங்கிறது ஓடு. அங்க பாரு டாக்டர் வாராவும்.
என்ன சின்ன பொண்ணு, உடம்பு இப்ப எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்கேன் மேடம்.
சிஸ்டர், இவங்களோட ரிப்போர்ட் என்னாச்சு? எல்லாம் நார்மல் தான் மேடம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முன்னைக்கு விட இப்ப நல்லாவே இருக்காங்க. அப்ப என்ன ஏதுன்னு பார்த்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்ல? ஆ சரிங்க மேடம், பண்ணிடலாம் மேடம். சின்ன பொண்ணு, உங்களுக்கு பண்ணியிருக்கிற ஆபரேஷன் வந்து பாத்தீங்கன்னா தையல்லாம் பிரிக்கிற மாதிரி கிடையாது, சரிங்களா? தையல் பிரிக்காத மாதிரியே போட்டிருக்கு. அதுவே ஆட்டோமேட்டிக்கா நீங்க சாப்பிட்ற மருந்து மாத்திரையால காயம் சரியாகி அந்த தையல் வந்து உதிர்ந்து போயிடும். அதனால உங்களுக்கு தையல் பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா?
உங்க உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால, ரிப்போர்ட்டும் நார்மலா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு டிஸ்சார்ஜ் எழுதி தரேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா சத்தான சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். ஏதாச்சும் உடம்பு முடிய முடியல, அடி வயிறு வலிக்குதுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு வரணும், சரிங்களா?
ஆ சரிங்க மேடம், thanks madam.
Nurse, இவங்களுக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்துருக்கேன், சரிங்களா?
அப்பாடியோ, ஒரு வழியா நம்மள வீட்டுக்கு போக சொல்லிட்டாவோ. எப்படா விடுவாங்கன்னு இருந்துச்சு. இந்த ஆஸ்பத்திரியில கிடக்கிறதுக்குள்ள என்னமோ ஒரு மாதிரியில கடந்துச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஏடி பேட்டி, என்னடி அந்த அம்மா வந்து பார்த்துட்டு 5 நிமிஷத்துல பொசுக்குன்னு போயிடுச்சு. என்னடி என்ன சொன்னாவா?
அது ஏன் ஆச்சி கேக்குறேன், எனக்கு உடம்பு சரியாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா, உடம்புல சத்தியே இல்லையா பாத்துக்க. அதனால 8 நாள் 10 நாளுன்னு சேர்த்து மொத்தம் 18 நாளைக்கு இந்த ஆஸ்பத்திரியில கிடக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காவா.
என்னது, இன்னும் 18 நாள் கிடக்கணுமா? எம்மாடியோ, அப்பனா நான் பாதியிலே அல்பாயத்துல போய் சேர்ந்துருவோம் போல இருக்கே. எம்மாடியோ, ஏடி பேட்டி, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல பாத்துக்க. இனி மட்டும் ஒரு நிமிஷம் கூட என்னால இங்க குப்பை கடையில் கிடக்க முடியாது. குழந்தை பெத்த உடம்பு, நீ வேணா இங்க கடை. வேணும்னா உன் புருஷன்கிட்ட சொல்லி வாடகைக்கு யாராச்சும் ஒரு 4 பேர் வர சொல்லி கூட வச்சுக்கிட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டு கடை. நம்மளால இதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில இருந்து அவஸ்தைப்பட முடியாது பாத்துக்க.
தெரியும் தெரியும், நீ இப்படிதான் சொல்லுவேன்னு நல்லா தெரியும். என்னைய குழந்தைய விட்டுட்டு போனதானே உன் ஒரே நோக்கம். சரியா சரியா, போ போ, நல்லா போ. என்னமோ கொல்லு பேரம் பிறந்தா என் கூடயே வச்சு போய் யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்ப என்னடா பாதியிலே என்னைய குழந்தைய இங்க விட்டுட்டு போனேன்னு பிளான் போட்டுட்டு கிடக்கேன்.
ஏடியா வீட்டுக்கு வா, ஒரு நாள் ஃபுல்லா வச்சுக்கிட்டு நான் பாத்துக்கிறேன். நான் வானான்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஆஸ்பத்திரியில ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது பாத்துக்க. எனக்கு எங்க எதுவுமே ஒத்து வர மாட்டேங்குது, உடம்புக்கும் சரியில்லை மாட்டேங்குது. அதுக்கு தான் சொன்னேன்.
சின்ன பொண்ணு ஆச்சி
வாங்குங்க, நானே உங்களுக்கு போன போட்டு வர சொல்லலாம் தான் பார்த்தேன். அதுக்குள்ளார நீங்களே வந்துட்டீங்களே.
வர்ற வழியில டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. வேற ஏதாவது வேணுமா சின்ன பொண்ணு?
அதெல்லாம் எதுவும் வேணாங்க, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்றாங்களாம் டாக்டர். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்து சொல்லிட்டு போனாவோ.
என்னது டிஸ்சார்ஜா? ஏடி என்கிட்ட இன்னும் 10 நாள் கிடக்கணும்னு சொன்ன?
அது சும்மா சொன்ன, நீ என்ன சொல்றான்னு பாக்கலாம்னு. ஆனா நீ மட்டும் லேச்பட்ட ஆள் இல்ல, எக்கட்டுனே கேட்டு போக, நான் நல்லபடியா போய் சேரன்ட்டு போற பத்தியா?
ஏடி உங்க உடம்பு வேறட்டி. வயசான காலத்துல நான் இங்க வந்து இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியில கிடக்கு. இப்ப கை வந்தது கால் உடைஞ்சதுன்னு ஆளாளுக்கு இங்க வந்து போறது பார்த்தா எனக்கு ஒப்ப மாட்டேங்குது. வயசான காலத்துல இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையத்தை சொல்லு பாப்பா. மனசு என்னென்னமோ தோணுது இல்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
நல்லா சமாளிக்கிறேன்.
நல்ல வேலை கூட அப்பாவும் வரேன்னு சொன்னாரு. நான் தான் எதுக்குப்பா எல்லாரும் போயிட்டு வந்துகிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நீங்க வீட்லயே இருக்குன்னு சொல்லி அவர் வீட்லயே விட்டுட்டு வந்தது நல்லதா போச்சு. சரி, சூடு ஆறதுக்கு முன்னாடி நீங்க டிஃபனை சாப்பிடுங்க, நான் போய் வண்டிக்கு சொல்லிட்டு வரேன்.
சரி தம்பி, ஏட்டி வாட்டி சாப்பிடுவா. இந்த நீ சாப்பிடு, நான் புள்ளைய பாத்துக்கிறேன். வாழ போ, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். ஏட்டி ராதா, எம்மா அண்ணி வந்துட்டியாளா? ஏட்டி ஏட்டி மாப்பிளைக்கு என்னடி ஆச்சு? எம்மா காலையில நல்லா வேலைக்கு கிளம்பி போனாரு. ஆனா வரையில எந்த படி பாவி வரைய வந்து மோதுறான்னு தெரியல. தலையில அடிபட்டு ரத்தமா போயிட்டு கிடக்கு, கை காலெல்லாம் உடஞ்சு போய் கிடக்கு. அதான் என்ன பண்றது தெரியாம ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கோம். ஆபரேஷன் பண்ணாத ஆளு காப்பாத்த முடியும்னு சொல்லுதாலேம்மா.
ஐயோ கடவுளே, ஏன் அவளுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? அவ மாங்காலத்துக்கு அந்த கடவுளை இப்படி ஒரு கெடு வைக்கணும். கடவுளே என்ன செய்ய? அழுவாத ராதா, அழுவாத, அதை நாங்களும் வந்துட்டோம்ல. தைரி பயிறு, தம்பிக்கு ஒண்ணும் ஆகாது சரியா? ஏடி 5 லட்சம் ரூபாய் இருந்தா ஆபரேஷன் பண்ண முடியும்னு சொல்லுதாவோ. பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா கண்டிப்பா 5 லட்சம் ஆகும்னு சொல்லுதாவல. என்ன செய்ய அவ்வளவு காசுக்கு? கேட்டி உன்ட்ட என்ன துட்டா இல்லாம கிடக்கு? மாப்பிள்ளை கொண்டு வந்து இப்படி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போட்டு வச்சிருக்கியே, ஏன் பிரைவேட்டுக்கு கொண்டு போக வேண்டியதானவா? சொல்லுடி. துட்டு இல்லாதனால தெரியுது இப்படி கவர்மெண்ட்ல போட்டு கிடக்கு. காசு இருந்தா எங்க வேணாலும் போயிருக்கலாம்ல. அப்ப இம்புட்டு நாள எனக்கு தான் சம்பாரிச்சு கிழிச்சியாலோ சொல்லு பாப்பா. ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கேன், எட்டி அளவா செலவு பண்ணி அளவுக்கு மீறி செலவு பண்ணாத தீனு. இம்புட்டு நாள சம்பாரிச்சு வச்சு காத்துல சேர்த்து வச்சிருந்தா அடுத்தவங்க கிட்ட இப்படி கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காதுல்ல. அத்தை அத்தை வியானத்தை விடுங்க, அமைதியை விடுங்க, இது ஆஸ்பத்திரி பாத்துக்கிடுங்க. இப்படி எல்லாம் வந்து அதிர்ச்சிட்டு கிடக்காதீங்க. அது இல்லம்மா, சேர்த்து வச்சிருந்தா காசு இப்ப செலவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருக்கும்ல சொல்லு பாப்போம். 5 லட்சம் ஆகும்னு ஒரே அடி எப்படி அழுதுட்டு கிடக்காலே? அவ்வளவு காசுக்கு என்ன செய்யறது? கேட்டி, உன் கல்யாணத்துக்கு நாங்க 10 பவுன் நகை போட்டோம்ல, அந்த நகையெல்லாம் அடமானம் போட்டு இல்ல அதை அப்படியே வித்த வச்சு அந்த பணத்தை ரெடி பண்ணியாச்சு மாப்பிள்ளைய காப்பாத்தலாம்ல. இப்படி கண்ணீர் வச்சு கிடக்குவா? அந்த நகையெல்லாம் எக்கடி? அது வந்து எங்க பழைய இடத்துல வந்து ஊடு கட்டுறதுக்காண்டி அது எல்லா நகையும் நாங்க வித்து விட்டு பாத்துக்க. அது ஊடு கட்டி முடிக்கல, அதையும் குறியுமா அப்படியே நின்னு போச்சு, பணம் காசு இல்லாம. அப்ப ஒரு வேலையை உருப்படியா செய்யல, போட்ட நகை அத்தனையும் போச்சு அப்படித்தானே? கையில 10 பைசா கூட இல்லாம இப்ப உட்காந்து கண்ணீர் வடிச்சு கிடக்கியா? என் புருஷனை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க. உங்களை விட்டு எனக்கு வேற யாரு இருக்க சொல்லுங்க. ஆமாம் டி, கையை போனதுக்கு அப்புறம் கால் போனதுக்கு அப்புறம் இப்ப வந்து கத்து கதறு.
ஏம்மா பாவமா அவ, ஏமா அவளை போட்டு இப்படி பாடை படுத்திட்டு கிடக்க? விடு, எது கெட்ட நேரம் இப்படி ஆயிப்போச்சு, யானதான் ஆயிப்போச்சு. இதுக்கப்புறமா ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். மாப்பிள்ளை தம்பி எப்படி இருக்காருன்னு நான் போய் டாக்டர் கிட்ட பார்த்து பேசிட்டு வாரேன். சும்மா கத்துக்கிட்டு அவளை வைக்கிட்டு கிடக்காத.
என் புருஷனை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க. டாக்டர் அவருக்கு கெடு வச்சுட்டாங்க பாத்துக்கங்க. நல்ல ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு போனாதான் அந்த மனுஷனை நல்லபடியா காப்பாத்த முடியும்னு வேற சொல்லிட்டாவோ. ஆமாம் டி, இப்படி உட்காந்து கடைசி நேரத்துல புலம்பிட்டு கிடவோம், ஒத்தியில உட்காந்து ஒப்பாரி வச்சு கிடக்குவோம். எங்கிட்ட உன் மாமியார் பிள்ளை எங்கிட்ட? அவருக்கு இப்படி ஆடுது தெரிஞ்சு எல்லா வீட்டுல அப்படியே பாடுது பாடு படியே போட்டுட்டு ஓடியாந்துட்டோம். மாத்து துணியை கொண்டாடுறது கூட மறந்துட்டு பாத்தீங்க. அதை என் மாமியார் புள்ளைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் மாத்து துணி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கு. அழுவாத அழுவாத ராதா, அதான் அண்ணன் வந்துட்டு இல்ல, நாங்க பாத்துக்கிறோம் சரியா? இந்த பாரு, காலையில இருந்து ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? அவருக்கு இப்படி ஆடுது நினைச்சு எனக்கு எதுவும் சாப்பிட பிடிக்கல பாத்துக்கங்க. பல நேரம் நான் அவர் கூட சண்டை போட்டிருக்கேன். ஆனா அவரு இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது அண்ணி. சரி சரி, அழுவாத அழுவாத என்ன, முதல்ல நீ உட்காரு, தண்ணியை குடிக்கிறியா? இல்ல அண்ணனை ஏதாச்சும் ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லவா? வேண்டாம் அண்ணி, வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
அத்தை பாவா அழுதுகிட்டே கிடக்கா பாத்துக்கீங்க. அவளை பார்த்து ஏதாவது சமாதானமா நாலு வார்த்தை பேசுங்க. நீங்க சமாதானமா பேசினா தானே அவளை கொஞ்சம் சரிப்பட்டு வருவா. என்னத்தை சமாதானப்படுத்த? மாப்பிளைக்கு இப்படி ஆயிடுச்சு நினைச்சு மனசெல்லாம் பங்கா தவிக்குது. என்ன செய்யறது சொல்லு பாப்போம். கேட்டி அழுவாதட்டி, அதுல ஒண்ணு ஆகுது சரியா? அந்த ஆண்டவன் நல்லபடியா மாப்பிள்ளை தண்ணி காப்பாத்தி கொடுப்பார்ல. வந்து உட்கார் முதல்ல நீ. எப்பா உலக என்னப்பா என்னாச்சு? உள்ள போய் பாத்தியா என்ன பாச்சு? டாக்டர் என்ன சொன்னாவா?
எம்மா, நான் டாக்டர் கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன். அவங்கள கொஞ்சம் மாப்பிள்ளையோட கண்டிஷன் சீரியஸா இருக்குன்னு தான் சொல்லுதாரு.
ஐயோ கடவுளே, என்ன செய்வேன்? தலை கவசம் உயிர் கவசம்னு சொல்லுது அவளே. வண்டியை ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்ட வேண்டித்தானே. இப்படியே ஏதாச்சும் ஒண்ணு ஏட உடம்பு ஆவி உயிர் போற நிலைமையில கிடக்கிற. இப்ப என்ன செய்ய?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு பெருசா வசதி இல்லையா பாத்துக்க. ரத்தம் வேற தேவைப்படுதா. நீங்க வேணா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துறதா இருந்தா மாத்திக்கிடுங்க. உடனே ஆபரேஷன் பண்ணீங்கன்னா ஆளை காப்பாத்திடலான்னு சொல்லுதாவோ. நானும் இப்போ சரின்னு சொல்லிட்டு பாத்துக்கணுங்க. அவங்கள ஆம்புலன்ஸ் ரெடி பண்றாங்களாம். பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கே அழைச்சிட்டு போலாம், சரிங்களா?
ஐயா உலகா, உன் தங்கச்சி சொன்னதுல கேட்டல, குறைஞ்சபட்சம் 5 லட்சமாவது ஆகும்னு சொல்லுதாலேப்பா. அவ்வளவு பணத்துக்கு இப்ப என்ன செய்யறது? பாவி மாவ கழுத்துல போட்ட 10 பவுன் இப்படி பாழாக்கி விட்டுட்டா. பணமும் இல்லன்னு சொல்லுதாலேடா. 5 லட்சம் பாச்சே, 50,000 1 லட்சமா சொல்லு. எத்தனை பேர்கிட்ட நம்ம கடை வாங்குறது? என்னடா செய்யறது? இப்ப ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதா.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமாம்மா? தங்கச்சி வாழ்க்கைய மாப்பிள்ளையோட உசுரும் தானே முக்கியம். எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட காசு கேட்போம், வேற என்ன பண்றது? முடிஞ்ச அளவுக்கு எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ண வேண்டித்தேன்.
அத்தே, நம்மதே வீடு வாங்கறதுக்கு 1 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல. ஆனா பணத்தையே நம்ம கொண்டாந்துருக்கோம்ல. மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா எங்க அம்மா வீட்டுல இருந்து போட்ட நகை ஒரு 2 பவுன் போல அப்படி கிடக்கு. 2-3 பவுன் போல தேரும்ல. அது வேணும்னா நம்ம வித்து முடிஞ்ச அளவுக்கு பணத்தை ரெடி பண்ணுவோம். மிச்சம் வேணும்னா என் வீட்டுக்காரர் எப்படியாச்சும் அவங்க கிட்ட கேட்டு ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் கேட்டு வாங்கி கொடுத்துருவாரு. என்னமோ சொல்லுதே, உங்க ஆத்தா வீட்டுல இருந்து போட்ட நகை அதை போய் விற்கணும்னு சொல்லுதியே. அட என்ன தடிங்க, புசுறுதான் முக்கியம், பணம் முக்கியம் இல்ல பாத்துக்கிடுங்க. ஆத்திரத்துக்கு அவசரத்துக்கு உதவாத பணம் நகையும் இருந்து என்ன பிராஜனம் சொல்லுங்க. இப்போ இதுக்கு மாப்பிள்ளை விட்டு உசுர நல்லபடியா காப்பாத்தி கொடுப்பா. ராதா கண்ணீர் கம்பளமா நிக்கா, கை குழந்தைய வச்சு கஷ்டப்படணுமா என்ன சொல்லுங்க. எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் அத்தே. முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற பணமும் நகையும் வச்சு எப்படியாச்சும் மாப்பிள்ளையோட உசுரை காப்பாத்த முயற்சி பண்ணுவா. எப்ப தாயே, உனக்கு கோழி புடிய பத்துக்கு உன் கையெடுத்து கும்பிட்டு உன் காலை உளுந்தா கூட இந்த கடனை அடிக்க முடியாதடி. என் அவ்வளவு நானும் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கோம். ஆனா உன் கழுத்துல இருக்கிற நகையை கழட்டி கொடுக்குறேன்னு சொல்ற பத்தியா, உனக்கு உண்மையிலே பெரிய மனசுதான், பெரிய மனசுதான் என் மருமவளே. அடே என்னத்த இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பெரியவங்க நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க சரிங்களா? இது பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை எனக்கு. முதல்ல மத்த வேலையில பாருங்க.
சரி ராணி.
கேட்டி பாத்தியாட்டி, உன் அண்ணி சொன்னதில்ல கேட்டியா? நம்ம எவ்வளவு அவளை கஷ்டப்படுத்திருக்கோம். இன்னைக்கு உன் கழுத்துல இருக்கிற மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்கு அவ காதுல மூக்குல கழுத்துல போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி தாரா பாத்துக்க. இந்த மாதிரி மனசு யாருக்குமே வராது பாத்துக்க. யாராச்சும் இருந்தா கூட தங்கச்சி புருஷன் அடிபட்டு சாவு கிடக்கான்னு சொன்னா கூட தனக்கு இருக்கிற நகையை பணத்தையும் பத்திரமா பதுக்கி வைக்கணும் தான் நினைப்பாளே தவிர யாரும் பட்டுன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு மனசு வராது. ஆனா உன் அடிக்காரி அப்படி இல்லை, உனக்காக எல்லாத்தையும் கொடுக்கா பாத்துக்க. அவ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு காசுல இருந்து சிறுகு சிறுகு பண்ணி வச்சிருக்க நகை வரைக்கும் புறாத்தி கொடுக்கா. எல்லாம் ஊ புருஷரு காட்டிட்டி நீ மட்டும் அதை அவளை புடிச்சு நல்லபடியா அனுசரிச்சு நடந்துக்க. சரிங்கம்மா, சும்மாவை சண்டாவு தொப்புள் கொடி ஒரு உன்ன சும்மா வட்டி. உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா உன் அண்ணன் கருத்தாடி உடனே அலைய அடிச்சுக்கிட்டு ஓடியாடுறா. உன் அண்ணி கறி இருக்கா பத்தியா? எனக்கு அடுத்து அவத்த எல்லாமே உனக்கு பத்திக்க. அவ உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு நடந்துக்க. அவனை முன் கோவமா வச்சுக்கிட்டு மூக்குல கோவத்தை வச்சுக்கிட்டு எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு தெரியாத. இதுக்கப்புறமாச்சு எல்லாம் நல்லபடியா அனுசரிச்சு இருந்துக்க அப்படிதான் சொல்லுவேன். ஏதோ எங்களால முடிஞ்சது உன் புருஷ உசுர நல்லபடியா காப்பாத்தி கொடுக்கும். இதுக்கு மேல நீ தான் கரை சேர்த்து வாழ்ந்துக்கணும், பத்திரமா பாத்துக்க. புரிஞ்சுதா? சரிங்கம்மா.